திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு சு. கந்தசாமி.
கல்வித்துறையில் எனக்கு முன் உதாரணமாக இருந்தது டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள். அவர் பெற்ற பட்டமும் அவரது பல்துறை நூல்களும் என்னை ஒரு பெரிய படைப்பாளனாக்கியது. சிறுகதையில் கிட்டத்தட்ட 300 சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன். அதில் பிரபஞ்சன், ஜெயகாந்தன் போன்றவர்கள் எனக்கு முன்னோடிகளாக இருந்தார்கள். நிறைய புதினம், தொடர்கதை, ஆயிரக்கணக்கில் நகைச்சுவை துணுக்குகள், கட்டுரை, வானொலியில் திருச்சி வானொலியில் இலக்கியம் பேசுவோம் பேட்டி, காரைக்கால் எஃப்எம்மில் அனுபவம் அற்புதம் நிகழ்ச்சி, திருச்சி வானொலியில் ஒரு 3 சிறுகதைகள், இப்படி நிறைய சாதித்திருக்கிறேன். இதெல்லாம் மற்றவர்களை பார்த்து சிறு வயதிலிருந்து கவிஞர் கண்ணதாசன், கலைஞர் மு. கருணாநிதி போன்றவர்களுடைய புத்தகங்களை, பத்திரிகையை தென்றலையும் முரசொலியையும் எனது எழுத்து கூட்டி படிக்கின்ற 10 வயது பருவத்திலிருந்து நான் படித்து என் மனதில் தமிழ் பற்று விதைத்து கொண்டேன். அது ஏதாவது ஒரு 100 நூல்கள் எழுத வேண்டும் என்ற ஒரு சாதனை லட்சியத்தை வைத்திருந்தேன். இப்பொழுது 150 தாண்டி விட்டது நூல்கள். அந்த நூல்களுக்கு நிறைய பரிசுகள் கிடைத்திருக்கிறது. SRM பல்கலைக்கழகத்தினுடைய அழவள்ளியப்பா விருது, நெய்வேலி புத்தக கண்காட்சியினுடைய சிறந்த எழுத்தாளருக்கான விருது, அடுத்தது மன்னார்குடி திவாகரன் அவர்களுடைய கல்லூரியில் சென்ற ஆண்டு மிகச்சிறந்த படைப்பாளி என்று 1 லட்சம் ரூபாய் பரிசு, கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய ஒரு நூலுக்கான பரிசு, இப்படி பல பரிசுகளை நிறைய பெற்றிருக்கிறேன். நான் கமலா கந்தசாமி, தேவிகாந்தன், திருத்துறைப்பூண்டி எஸ் கந்தசாமி, எஸ் கந்தசாமி என்கின்ற 4 பெயர்களில் 1972 தமிழில் வெளிவரும் 50க்கும் மேற்பட்ட நூல்களில் நிறைய படைப்புகள். இலக்கியத்தில் என்னென்ன வடிவம் இருக்கிறதோ, சிறுகதை, கவிதை, குறுநாவல், நாவல், சினிமா விமர்சனம், துணுக்குகள், கட்டுரை, இப்படி கவிதையிலேயும் மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்கூ கவிதை. இந்த கவிதை தொகுதியே ஒரு 6 தொகுதி வந்தது. சிறுகதை தொகுதியில் ஒரு 6 சிறுகதை தொகுதி. இப்படி ஒரு 35 துறைகளில் நான் எழுதிய நூல்கள் மொத்தம் 150 தாண்டி விட்டது. இப்பொழுது எனது லட்சியம் 200 படைப்புகளை படைக்க வேண்டும் என்று இந்த 77ஆம் வயதிலும் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். முயற்சி படித்து கொண்டும் இருக்கிறேன். எழுத்தும் வாசிப்பும் எனக்கு இரு விழிகள்.